இருக்கிற வீடு தானே அது?
ஓ, இது வாடகை கொடுக்க போகிறேன்.
ஓ, வாடகை கொடுக்க போறீங்களா?
இந்த வாடகை கொடுக்க போகிறாங்க கடுவோம்.
எவ்வளோத்துக்கு?
நீங்கள் தரது தெய்வத்துக்கு தான் தாளம் கொஞ்சம் இதாக கணக்கோடு அடிக்கிற. இது இதுகளுக்கு அடிகள் சபரிக்கன்னு சொன்னால் நம்மளை காரை வரும், கா என்ன கடிக்க வரும்.
காரை வேற சொன்னா கடிக்க வருவான்.
ஓ,
அது நம்ம இப்போ இலங்கையில பறைன்னு சொல்றோம் தானே, அதே மாதிரி இந்தியாவில் பாவிக்கிற பறை தான் ஒரு கை பறைன்னு சொல்லுவாங்க, ஒரு பக்கத்து பறை.
ஆ ஓ, அப்போ இது கீழே ஒன்றும் வராதா?
இதுக்கு ஒன்று வராது.
அதுக்கு இடம் வராது. ஆணி ஆணி அதை பிடிங்கி விட்டா சரி. ஏமாற்றும் நீ காணும் தோட்டம் பொய்யே சொல்லாதது.
யாருமே வந்து வாகனம் வந்து பிறகு வாங்குவோம்னு சொல்லி வெயிட் பண்ணாதீங்க.
வெயிட் பண்ணு.
ஆனா காசுக்காரங்க வெயிட் பண்ணுங்க. பாத்தீங்களா, இப்போ நாங்க நம்ம யுதிஷ்டன் கார் ஒன்று வாங்கிருக்கீங்க. யூடியூப் வருமானத்தில் வாங்கினேனே. Hi hello guys, welcome back to Batty Boys. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாவலடியில் பறை அடிக்கிற ஒரு ஆள் இருக்கார். அவரை தான் நாங்கள் போயிட்டு வீடியோ எடுக்க போகிறோம் கைஸ். இது வரைக்கும் எங்களை வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் யாரும் இருப்பீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி நம்மளோட யுதிஷ்டன் வந்து வந்துட்டே இந்த பைக்கில் வார தலைவர் பாருங்க, இவர் அவர் எப்படி இருக்கீங்க?
ஏலா மச்சான், மழை வந்தா
என்னடா மோமல வீங்கி போய் கிடக்கு.
மழை வந்தா கா நம்மளோட கதை முடிஞ்சு. இதான் நமக்கு வழி. ஃபுல்லாக அடிக்ஷன்.
என்ன சாமான் சார் கெஜெட் ஒன்று வச்சிருக்கா,
அடி ரெண்டு பக்கம் மச்சி. மூக்கு பொடி அடிச்சா சரி.
மூக்கு பொடி
சும்மா இல்லை, வருத்த காரணம் கஷ்டப்படுத்தான்.
மோமல வீங்கி போயிருக்கு.
போண்டா ஏலா முகம் இருபது ரேஞ்சு கிட்டத்தட்ட இந்த சின்ன உடம்புக்குள்ள சுகர் இருக்கு, பிபி இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆட்டுப்படி எது
அதான் நான் சொன்னேன், உதித் நாராயணன் குரல் மாதிரி தான் இருக்கு தடுமலாக்கி.
அப்படியா? மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் மழையெல்லாம் பெஞ்சு இந்த கிளைமேட் வந்து சும்மா பார்க்குறக்கே வேறு லெவலாக இருக்கு. நாங்கள் வந்து இப்போ பைக்கில் போய் கொண்டிருக்கோம். இந்த வீடியோ பார்க்குறாங்க கட்டாயம் வந்து நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணணும்னு சொன்னால் இந்த பைக்குக்கு பின்னுக்கு இருந்து நீங்கள் வர மாதிரி ஃபீல் பண்ணுங்கள், ரைட்? அப்போ தான் இந்த வியூஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இப்போ நம்ம போகிற இடம் தான் நாவலடி. நாவலடிக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலேருந்து பார்க்குற நபர்கள், கனடாலேருந்து பார்க்குறார்கள், யூகேலேருந்து பார்க்குறார்கள் யாரும் இருப்பீங்கன்னு சொன்னால் கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு என்ன மட்டக்களப்பில் என்ன வீடியோஸ் தேவைன்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயங்களையும் எங்களுக்கு போடுங்க. நானும் பேட்டி பாய்ஸும் யுதி பாக்ஸும் உங்களுக்காக எப்பவும் சேவையில் இருப்போம். யுதி பாக்ஸ் சேனலையும் பாருங்கள், நான் அதையும் போட்டு வருவேன். அதில் வந்து நிறைய இந்த ஒரு ஒரு ஆளோட வீடியோ போட்டிருந்த மாதிரி என்ன யுதி, இந்த கையில்லாத ஒரு ஆள் வந்து ஆர்ட் செய்கிற மாதிரி அந்த வீடியோலாம் போட்டிருந்தோம்.
ஆ
இல்லை நாவலடின்ற இதால் போகிறா, நாவலடி அங்கேயா?
ஓ அங்க
Right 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 right.
மோத்துவாரம்.
மோத்துவார நாவலடி தானே சொல்கிறா?
ஆ நீ எந்த முகத்து வர சொல்ற? லைட் ஹவுஸ் அடிக்க சொல்றியா?
ஓ
இல்லை இல்லை, அங்கால நம்மளோட கல்லடி திருச்செந்தூரால வார.
திருச்செந்தூர் கோயில் அங்கலே.
ஆ
அது சரி, ரைட், ஓகே. அப்போ உண்மையாகவே கஷ்டப்பட்ட ஆக்களை இனங்கண்டு வாழ்க்கையில் அவங்க சாதிச்சிருக்கிறாங்க. அதை என்ன சொல்கிறேன், அவங்களுக்கு நிறைய பிரச்சனை நடந்தாலும் அவங்க வந்து அதோட வந்து வாழ்க்கையை அப்படியே ஸ்டாப் பண்ணாமல் மோட்டிவேஷனாக
இப்போ நம்ம பார்க்க போகிற ஆள்ற வைஃப் எல்லாம் வந்து சுனாமியில செத்து.
சுனாமி வச்சுட்டு ஆ
அப்படி அந்த இடத்த காட்டணும். நம்ம ஏற்கனவே சுனாமி வீடியோ ஒன்று போட்டிருப்போம்.
ஆ
அந்த வீடியோவில் பார்த்தா தெரியும், நம்ம அந்த கடல் இந்தியாவில இருந்து எழும்பி அங்கெல்லாம் மூணுனா ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும். நம்ம பார்த்தோன்னா வேணாம் ஜோய் போனாம அது மாதிரி ஒரு இடம் தான் இவர் இருக்கிற இடம்.
ஓ ஆ
அப்படி தான் வேற வைஃப் ஆக்கள்லாம் செத்து இப்போ தனியாக தான் இருக்கிறாங்க.
அது சரி.
இருந்து அவருக்கு தவில் வாசிக்கிற ஒரு ஆள். இப்போ போய் பார்த்தா தெரியும் வேற.
ஆ ஓகே. என்ன யுதிஷ்டன்?
அந்தோனியார், புனித அந்தோனியார் ஆலயம்.
ஆ இன்றைக்கு என்ன ஃபீஸ்டா?
ஜுபிலி ஆண்டாண்டா ஃபீஸ் போடலாம்.
அது சரி. ஆ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன, அது ஒரு இது ஒன்று இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமைக்கு இப்போ சோடிக்கிறல்லே, ஃபீஸ்ட்டுக்கு தானே சோடிக்கிறோம்.
ஃபீஸ்ட்டுக்கு தான் சோடிப்பாங்கண்ணே. ரோடே வந்து பிளாக்காக இருக்கு.
இந்த அவனோட வீடியோ ரஷ் பண்ணிக்கா, ரஷ் பண்ணி ரஷ் பண்ணி தெரியுதானே?
யாரு? ஆ சரி, இவரை தெரியுமா உங்களுக்கு?
இவர் தான் பரவாயில்ல,
இவரை தெரியுமா?
தெரியுதானே?
அவங்க வந்து வேற ஒருத்தர் இல்லை, நம்மளோட ஃபேன்ஸ் தானே அவங்க.
நம்மளோட ரைட். எப்படி சோவா இருக்கீங்களா? ஆரோக்கியமாக இருக்கீங்களா?
எனக்கு ஏலா மச்சான் இதை வட்டி வட்டி போடுறதுக்கு.
இல்லை இவ்விடத்தை மட்டும் தானே, அங்கே இருந்து போடலாம் தானே.
இது என்னது?
இதான் அவரோட வீடு. மாப்பிள்ளை எங்க இந்த நிற்கா ஒரு சாமி.
எதுனா வீடு? ஆட்டு இதுதானா வீடு? வர்ற
இதான் மாப்பிள்ளை வீடு. சாப்பிடுதீங்களா? சாப்பிடுதீங்களா?
சாப்பிடலாம்.
உண்மையாவா சாப்பிடுதீங்களா?
கால் பண்ண மான்சர்ல.
கோல் அடிக்கலாம் வேண்டி வரோம் காணல ஆன்சர்.
நாங்கள் வீட்டுக்கு இருந்து நாங்கள் சாக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ வாங்க காய்ச்சிட்டு வாங்க, வீடியோ ஒன்று எடுப்போம்.
ஆ மழை இல்லை, இந்த வெட்டா படன்னு.
ஆ சாடியா விட்டா மாதிரி. முதல் முதலாக நான் இந்த சேனல் ஓப்பன் பண்ண அன்றைக்கு இவருக்கு தான் வீடியோ எடுக்க வரேன்ட்டு கோல் அடிச்சேன்.
உண்மையாவா?
ஆ இவர்கிட்ட அன்றைக்கு பாரா இல்லையா அதை கொடுத்து வச்சிருந்தேன்.
ஓ
நீங்க இருக்கிற வீடு தானே ஐயா அது?
ஓ இது வாடகை கொடுக்க போகிறேன் வேணும்.
வாடகை கொடுக்குறீங்களா?
இந்த வாடகை கொடுக்க போகிறாங்க கடுவோம்.
எவ்வளோத்துக்கு?
நீங்கள் தரது
ஆ ஒழுகுமே ஐயா.
அதுக்குள்ளே விற்கிறது இல்லை. அங்கால வீடை சரி பண்ணி வைங்க. அந்த ரூம்
எங்களை அங்கால ரூம். ஆ ஆ ஆ வாரம் வாரம்
வந்து பாருங்களேன்.
சுனாமியில் அடிபட்டானே,
உள்ளுக்குள்ள
ஆ சுனாமி வேலை.
சுனாமியில் அடிபட்ட சரியா தடுமலாக்கி.
ம் இந்த மழைக்கு என்ன?
வாங்கண்ணே போவோம்ல.
ஆ ம்
ஐயாட வீடை பாருங்க, ஐயா அங்கே இருக்கிறேன். இது கிச்சனா? குசுனி? அது
அது கிளம்பி போட்டு பாரு தம்பி.
குசுனி, குசுனிய வர்றா.
வாரி போகிற கட்ட கறி பண்ணி கொண்டு விட்டு
ஆ
இதில் காட்டிக்கிட்டு என்ன காய கையை வாங்கிட்டாங்க.
காசு வாங்கி தெரியா?
ஆ
ஓ ஓ காசு வாங்கி தரட்டா.
விலகல.
அப்போ காலைல காயமாக இது பாட்டா பிடிச்சிருக்கிறேன்.
சரி சரி, இது பாட்டா தான்.
ம் முழுது வெயில வாங்கி வச்சு போட்டு.
இது இதுதான் கூட ரூம் ரூமுங்களா?
ஆ துறக்கையா
அப்போ வெளியால ஃபுல்லாக மழை பெய்யுமே. அது சரி.
அதான் இது என்னது சன்ரூஃப்.
இது கரண்ட் இல்லையா ஐயா?
சார்? கரண்ட் இல்லை,
கரண்ட் இல்லை.
கரண்ட் இல்லைண்ணே.
கரண்ட் இல்லை, இல்லை
ஏன் எடுக்கலையா கரண்ட்?
கரண்ட் எடுக்கலை. என்னது கரண்ட்?
அப்போ சமைக்கிறல என்னத்துல?
சமைக்கிற நான் அடுப்பு வச்சுக்கேன் வாங்கி.
ஆ
மழையா மழை இல்லாட்டி பிறகு வச்சு சமைக்கிறேன்.
ஆ இதை இப்போ நீங்கள் இப்போ வாடகை கொடுத்த என்னத்தில் இருப்பீங்க?
ஆ சும்மா என்ன
ஆ சும்மா.
சும்மா இதை வாடகை கொடுத்து ஒருத்தர் வாடகை
யாரு வாங்க போகிறாங்க? ஒரு ஆள் இருக்கிறதுக்கு அந்த அங்கே மாற்றி கேட்கறதா அப்படி
அவர் தான் செஞ்சது இதெல்லாம். ஜோய்
அந்த
எது?
இந்த தவில்ற சைட், இந்த பறையிட குத்தி டொல்கி இதெல்லாம் அவர் தான் செய்யுது.
அதே அம்மா கட்டவர்,
ஆ இது இதெல்லாம் இவர் செஞ்சேனே.
ஆ
அம்மா கட்டவர்.
சரி துறங்குறோமே.
இல்லை, நாங்கள் பைக்கை கொண்டு நாங்கள் பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிட்டு உள்ள போய் அங்கள்கிட்ட வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டுட்டு, ஏன்டா எல்லாரும் பெர்மிஷன் இல்லாமல் போடலாம் தானே வீடியோ. அப்போ அங்கள்கிட்ட போயிட்டு வீடியோ எடுக்கலாமான்னு சொல்லி கேட்டுட்டு வந்து முன்னுக்கு இருந்து ஒரு இன்ட்ரோ போட்டுட்டு போகிறோம். அப்படி வாங்க போவோம். அங்கே உள்ள நிற்கிறேன், ரெடியாக தான் நிற்பார் நினைக்கிறேன். ஆனால் கேஷுவலாக நிற்கிறேன் நிற்பேன். ஏன்னா போவோம் நம்ம உள்ள.
அப்போ இந்த தாளத்தில் தம்பி நரசிங்கன் இருக்குது, சிங்கநாதன் இருக்குது, ரெண்டும் பொறுப்பான இதுகள்.
ம்
மற்ற தெய்வத்துக்கள் தான் தாளம் கொஞ்சம் இதாக கணக்கோடு அடிக்கிற. இது இதுகளுக்கு அடிகள் தவறிக்கன்னு சொன்னால் நம்மளை காரை வரும், கா என்ன கடிக்க வரும்.
காரை வருமென்று சொன்னா கடிக்க வருவான்.
ஓ தாளங்கள் அடிகள் தவறிக்கண்டா.
ஆ
ஓ
ஆ கடிக்க வருமென்றது என்னதை சொல்கிறீங்க? சும்மா சொல்கிறேன்.
கடிக்கட்டா சும்மா நாம் கடிக்க கடிக்கிறேன், உன்னை
தெய்வம் ஆடுற.
ஓ ஓ ஆ அப்படி.
ஓடி வந்து நான் கடிக்கிறேன்.
ஆ ரைட் ரைட்.
இப்படி பயமுறுத்தாட்டும் கண்ணெல்லாம் உருட்டி நம்ம கிட்ட வரைக்கும்.
அதான் புளிய அசையாத.
இப்படியா செய்யாத ஹேரியா செய்ய சொல்லி.
ஆ
அதால் கடதாவளியில் இருக்கிற பறையனெல்லாம் அவனுக்கு சிங்கநாதன் நரசிங்கனுக்கெல்லாம் அடிக்க மாட்டாங்க.
ஆ
ஓ எங்கள் நாங்கள் காட்டி கொடுத்த தாளத்தை தான் போய் செய்யாங்க.
ஆ
ஓ அவங்க அதுக்குண்டு பிறந்தவங்க, அவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஓ அப்படியான இதுகள். மற்றது அவனுங்களுக்கு வாத்தியங்களையும் ஏற்ற மாட்டானுங்க.
ம் இவர் வாத்தியங்கள் செய்யவும் தெரியும்.
இது மட்டும்தான் ஏற்றுவாங்க, சவில் மட்டும். மற்ற டபையிலா டோல்கி உடுவு இடுக ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
இப்போ வாத்தியங்கள் இப்போ நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா?
சரியா?
யாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் கேட்டேன் என்ன யுதி?
வீடியோ பார்த்து எனக்கிட்ட நீங்கள் உங்கள்கிட்ட தகவல் வந்துச்சுன்னா எனக்கிட்ட வந்தால் நான் உடனே மரம்.
ஓ
உங்களோட ஃபோன் நம்பர் இருக்கா சொல்லி விடுங்க. உங்களை Contact பண்ணணும்னு சொன்னா டிரெக்டாக உங்கள்கிட்ட போர்டர் எடுக்கணும்.
ஓ
அதாவது இப்போ தவில் ஒன்று செஞ்சு தரணும், இல்லை உடுக்க செஞ்சு தரணும், வெளிநாட்டுக்கு அனுப்பணும், வெளிநாட்டு வைக்கிறாக்கெல்லாம் பார்ப்பாங்க.
ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கேட்குறேன்னு சொன்னால் உங்களை எந்த நம்பருக்கு கூட Contact பண்ணலாம், கால் பண்ண ஆன்சர் பண்ணுவீங்க.
ஆ ஆ சரி, நான் நம்மளை நேஷனல் இந்த இந்த இது தொலைபேசி.
உங்களோட தொலைபேசி இலக்கத்தை சொன்னீங்கன்னா சரி. ஓ
சொன்னீங்கன்னா சரியா?
ஓ அதை சொல்லுவோம்.
ஆ
ஓ
சைபர் எழுபத்தைந்து இருநூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தொன்று இருபத்தேழு.
சைபர் ஏழு அஞ்சு இருநூற்றி முப்பத்தாறு இருபத்தொன்று இருபத்தேழு அந்த நம்பருக்கு அடிச்சிங்கன்னா ஒரு ஆன்சர் பண்ணுவேன்.
ஓ இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டால் நீங்கள் கேட்கிற வாத்தியங்களை நாங்கள் உங்களுக்கு செய்து தரலாம்.
செஞ்சு செஞ்சு தர எத்தனை நாள் எடுக்கும் ஐயா நார்மலாக?
அது ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே செய்யலாம். தோல் ரெடியாக நம்மகிட்ட இருந்தா.
ஆ தோல் வந்து என்ன தோல் பண்ணி உண்மையா ஆட்டுறது ஆடு தோல் எங்கேருந்து எடுப்பீங்க?
ஆடு தான் ஆடு தான் ஆட்டு தோல். இந்த சத்திரவண்ணனுக்கு போகிற மாட்டு மரங்கறிக்கு தானே அவங்க தருவாங்க.
ஆ ஓ ஆ
மற்றது ஆரையம்பதியில் கனிபான்னு சொல்லி கடை தெருவுக்குள்ளே இருக்கிறவர் அங்கே கடை கடை எடுத்து செய்கிறார். அவங்க சார நாம் காசை கொடுத்து வேண்டுற
நார்மலாக ஒரு பறவை ஒன்று செய்கிறேன்டா எவ்வளோ வரும்?
என்ன இந்த மரத்தில் செய்கிறேன்னு சொன்னார் முப்பதாயிரம் ரூபா வரும்.
ஓகே,
தகரத்தில் செய்கிறேன்னு சொன்னார் பதினஞ்சு உள்ள வரும் விலை கூட.
மரத்தில் செய்கிறது இல்லை கூட
இதுகள் தான்
ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே செய்யலாம்.
சரி.
பதினஞ்சு நாளைக்குள்ளே செய்து தருவான். சாமான் இருந்ததுன்னு சொன்னால் தோல் வகை இருந்துச்சு சொன்னால் தோல் அடித்து காய வைக்கிறது தானே நாலு இழு வர்ற.
ஆஹா ஆ
இப்போ மழை பெஞ்சா தோலை காய வைக்கலாம்.
அப்போ தோல் காஞ் ஓ அப்போ
காய வைக்கல.
மழை பெய்யாமல் அந்த கிளைமேட்டை ஒத்துழைக்கணும், தோலும் இருக்கணும் கைவசம் எல்லாம் இருந்ததுன்னு சொன்னால் குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அடிச்சு வந்துடலாம். மேக்ஸிமம் பதினஞ்சு நாள் டு ஒரு மாதம், ஒரு
ஒரு மாதம்
ஆ ஒரு மாதம்.
மாதத்துக்குள்ளே எப்படியோ அதை செஞ்சிடலாம்.
ஆனால் எவ்வளோ நாள் போகுதோ அப்போ அந்த இதாக நிற்குமெண்டுவாங்க என்ன அந்த
அதான்
தோல் நல்லா ஓடி முருகி காஞ்சடிங்கன்னா நல்லா வேலை செய்யும்.
வெயில் டைமில் செய்யணும்னா இல்லை மனே.
வெயில் டைம் தான் வாத்தியம் ஏற்றுறேன்.
ஆ
இந்த டைமில் ஏற்றலை வெயில் தட்டி அது வாத்தியம் ஏற்ற செய்ய செய்யலாது.
ம்.
வேறு காற்றுல காய வச்சு செய்கிற வேலை இல்லையா அது.
வெயிலில் காயணும்.
அது நீ பசையால் ஓட்டுற வேலையும் இல்லை அது.
ம்
அது தோலில் உள்ள பசையிலே அதை நாம் சரி பண்ணி எடுக்கிறது. இதுதான் விளக்கங்கள்.
ஓகே. இப்போ உங்களோட இப்போ நீங்கள் ஏன் தனியாக இருக்கீங்க இப்போ
ஓ ஆ இப்போ நான் தனியரிக்க வேண்டிய காரணம் என்னண்டா, நம்மளோட மூத்த பொடியன் முத முதல் செத்தான். இப்போ இப்போ இருக்கிறேன்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தி மூணு வயசு.
சுனாமியில்? என்ன செத்த எப்படி சுனாமியில் தானே?
அப்போ அதுக்கு பிறகு அந்த பொடியன் செத்த பிறகு இந்த சுனாமி வந்தது. இந்த சுனாமி வந்து நம்மளோட குடும்பத்தை, எந்த குடும்பம் மட்டுமில்லை, இந்த ஊரில் முழு பேரையும் முழு பேரையும் கடல் கழுவிட்டு போச்சுது. அப்போ நான் எனக்கு நீந்துற வேலையெல்லாம் தெரிஞ்சபடியாக ஒரு மாதிரி தப்பித்தேன். இப்போ அந்த அதை கொண்டு தான் நான் இப்போ தனியாக இருந்து வாழ்கிற கட்டம் இந்த சுனாமியால்.
யார் யார் சுனாமியில் செத்த?
சுனாமியில் நம்மளோட மனைவி ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் ரெண்டு, பேர பிள்ளைகள் மூணு, மருமகன் ஒன்று, ஆ மருமகன் ரெண்டு.
வா,
அப்போ
இப்போ உங்களோட இருக்கிறார்கள் ஒருத்தரும் இல்லை, தனியாக தான்
ஒத்தறிவு இல்லை, ஒத்தறிவு இல்லை. ரெண்டு பேரை பொடி அன்றைக்கான் திராயமடுவில்லை.
திருவாயமானம்.
இப்போ உங்களுக்கு வருத்தங்கள் அப்படி வந்து யார் பார்த்துக்கொள்ற?
வருத்தம் வந்தால் இப்படி கிடக்குறான்.
இல்லை இல்லை, நாங்கள் இருக்கோம் வேணே.
உண்மை தானே? ஓ
நாங்கள் இதால் வரக்குள்ள உங்களுக்கு கையை காட்டிட்டு போகிறோம் இல்லையா? ஆ
இது
காலைல காலையில் சாப்பிட்டீங்களா?
அப்போ நாங்கள் வருவோம் தானே.
இப்போ காலைல சாப்பிட்டாச்சா?
ஆ காலையில் ஓ சாப்பிடுது, தண்ணி சோறு சாப்பிடுது.
என்ன சாப்பிட்டீங்க? தண்ணி சார்.
தண்ணி சோறு காலையில்.
சரி.
ஓ தண்ணி சோறு சாப்பிட்டேன். சாப்பிட்டா இனி மத்தியானம் ஒரு இல்லாமல் ஒரு சோறும் போட்டு ஒரு கறியும் போட்டு ஒரு பொரியலும் போட்டு சாப்பிட்றோம்.
ம்
இப்போ உங்களோட வீட்டோட சுற்றி காட்டுங்களா அப்படி?
ஆ ஓ ம்
இப்போ அப்படி போ ஆ
வீடை பார்ப்போம்ண்ணே.
ம்
வீட்டை பாப்போம். நீங்கள் இருக்கிறது அடுத்தது
ம்
ஆ ஓ
நம்ம இப்போ இலங்கையில் பறைன்னு சொல்கிறோம் தானே, அதே மாதிரி இந்தியாவில் பாவிக்கிற பறை தான் ஒரு கை பறைன்னு சொல்லுவாங்க, ஒரு பக்கத்து பறை.
அப்போ இது கீழே ஒன்றும் வராதா?
இதுக்கு ஒன்று வராது.
அது கீழே அது ஆணி ஆணியை பிடிங்கி விட்டா சரி.
ஆணியை பிடுங்கி விட்டு அது காயறதுக்கு ஆணி அடிச்சு வைக்கிறது.
ஆ ரைட் ரைட் ரைட்டு
இப்போ நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோட இருக்கிறபடியா அங்கிட்ட வந்து
ம்
தெரியும்.
தெரியும் இது அளவுக்கு.
ஆ
என்ன
இது
இது பரம் மேலே.
பரமலத்துக்குரிய குத்தி.
ஆ குத்தி.
இதெல்லாம் சீவி எல்லாம் எடுக்கிறலாம் நீங்க கடைஞ்சி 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 எடுக்கிற நீங்க இந்த தோல் எல்லாம் போட்டு ஏற்றி கொடுக்குறது நீங்க.
இல்லை, சீவி எடுக்கிற அவன் கடைச்சிருக்காரன். ஓ ஓ காய்ச்சி கொடு. நாம சோறு போடுற வேலை அவன் கடைச்சிருக்காரு.
ஆ சரி சரி சரி.
ஓ
அது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நீங்க இப்போ அந்த விலை சொன்னீங்க என்ன?
ஓ இதெல்லாத்தையும் சேர்த்து தான்.
மரம் என்று சொன்னா முப்பதாயிரம், தகரத்துல செய்யறேன்னு சொன்னா பதினையாயிரம்.
ஓ இந்த ரெண்டு வீக்கி டோலியா நான்
அடுத்த டோல்கி வாய்ச்சி பாட்டெல்லாம் படிச்சு காட்டுவார் அங்கிள்.
இதையும் பிடிக்க பாரு ஒரு பார மாட்டேன்.
வாங்க
ஆ சரியான பாறை மாதிரி
ஒரு பாரம்
பா.
இதே படம் பிடிக்கிறேன்.
ஆ வாங்க வெளியில வச்சு வாய்ச்சி காட்டுங்களேன் எங்களுக்கு.
ஆ வெளி டன் டக்குடு டன் டக்குடு டன் டக்குடு டன்.
எல்லா வேலையும் எங்களுக்கு என்ன?
எல்லாரையும் விட உங்களுக்கு நல்லா வாசிக்க தெரியும் போல என்ன?
நமக்கு இதுதானே வேலை தொழில்
இதான் தொழிலே.
தானே. அப்ப இதுதான் இதுக்கு இதுக்கு தான் வாசிக்கிறேன்னு சொல்றது அப்படி தெரியும் உங்களுக்கு?
ஓ என்ன அது எனக்கு தெரியும். தெய்வத்துகளோட அடிச்சு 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 கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டீங்க.
கண்டுபிடிச்சி தெரியும்.
ஆ ஓகே.
ஓ
இப்போ இது டொல்கியும் வாசிப்பீங்க என்ன?
ஓ
எங்களுக்கு அதுலேயும் கொஞ்சம் வாசிச்சு காட்டுங்க. பாடிக்கொண்டே வாசிப்பீங்க
பாடுற வேற, நீங்கள் அடிக்க பாடுறேன்.
நீங்க. வா வாசிங்க, உங்களுக்கு வாசிச்சு காட்டுங்க எங்களுக்கு.
நான் வாசி ஜாடையை காட்டி போட்டு நீங்கள் வாசிங்க.
ஆ அதுக்கப்புறம் பாடுங்க.
நான்
ஓகே நான் வாசிக்கிறேன், நீங்கள் வாங்க.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் பொய்யே சொல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் பொய்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது.
சரி சரி போகலாம், வெயிட் பண்ணி நிற்க தேவையில்லை.
மக்களே பார்த்தீங்களா, இப்போ நாங்கள் நம்மளோட யுதிஷ்டன் கார் ஒன்று வாங்கிருக்கீங்க.
இருக்கிறதெல்லாம்
யூடியூப் வருமானத்தில் வாங்கினேனே.
ம்
ஓமா பார்த்தீங்களா, யுதிஷ்டன் ஒரு மாதிரி யூடியூப் செஞ்சு அந்த வருமானத்தில் கார் ஒன்று வாங்கிட்டான். அந்த காரில் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கோம்.
ஏண்டா அப்படி புழுவுறா, பச்சையா புழுவுறா டேய்.
உண்மையை சொல்லேன், யூடியூப் காசு தானே, ஒன்றும் கதைக்கிறான் இல்லை.
வேற என்ன தான் சொல்றோம் உங்களை?
ஏறுடா இந்த வீடியோ யுதியோட அப்பாவா பேர்,
ஓ
அவர் கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கின கார் தான் இது.
வாங்கினாரா யூடியூப்ல வேணும்டா போடுறா
ஆனால் இப்போ இதில் விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த காரோட பேர் வந்து டாட்டானே இண்டிகா.
இண்டிகா.
அவ இது வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு போனது முதல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது லட்சம் முப்பத்தொரு லட்சம் ரூபாய்க்கு போகுது.
ஆமா
அதுவும் நல்ல கண்டிஷனில் இப்போ எடுக்கலும் போது தெரியல. பாருங்கள் எப்படி விலைவாசிகள் கூடியிருக்குன்னு சொல்லி.
பைக் முதல் நான் வேண்டக்குள்ள ஜோய் இந்த அப்பாச்சி ஒன் சிக்ஸ்டி ஒன்று எடுத்தனா மூன்றரை லட்சத்துக்கு தானடா பைக் எடுத்தது.
ஆ ஓ இப்போ ஒன்பது லட்சம் போலண்ணே.
இப்ப ஸ்கூட்டி எடுப்பீங்களா மூன்றரை லட்சத்துக்கு? என்ன ஸ்கூட்டி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எடுப்பீங்களா மூன்றரை லட்சத்துக்கு?
ம் ஏழாது கொஞ்சம்.
ஏழாது. ஒரு காலத்துல பைக் வேண்டும்னு சொன்னா அந்த அப்பாச்சி பைக் கொண்டு வச்சிருந்தேன் நான் ஒன் சிக்ஸ்டி ஒன் கிரே கலர்.
ஆ ஆ
அப்போ அந்த பைக் ஏஎல் முடிகிற டைம், ஏஎல் எடுத்த டைம் போய் வேணும் நான் அந்த பைக் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த பைக் நான் வேண்டின விலை வரும் மூன்றரை லட்சம் ரூபாய். இன்றைக்கு நீங்கள் மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு சைக்கிள் ஓட்டுவீங்களா? சைக்கிளே இப்போ எவ்வளோ விலை போகுது?
உண்மை தான்டாப்பா.
ஒரு பைக் வேண்டாம் போனால் இப்போ நான் இப்போ எடுத்த பைக் வந்து ஏழு லட்சத்தி, நான் அதுவும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், ஏழு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் ரூபா பைக்கோட விலை.
ஓ அந்த வீடியோ வந்து அந்த வீடியோ யுதி பாக்ஸ்லையா போட்டுருக்கீங்க?
அதுவும் ஒன் டூ ஃபைவ் சிசி இது பாக்ஸில் போட்டிருக்கேன்.
ஆ யுதி பாக்ஸில் அந்த ரைடர்ன்னு சொல்லி ஒரு வீடியோ இருக்குது.
ரைடர் ரெண்டு.
அந்த வீடியோ போய் பாருங்கள், யுதி பாக்ஸில் இருக்குது. இப்போ அந்த டியோ டியோ பைக்கிற விலையை பற்றியா? ஆறு லட்சம் ஆறு லட்சம் டியோ.
என்ன வீடு ஐயா சிஸ்
ஆட்டோட விலை
ஆட்டோ எல்லாம் முதல் நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்குள்ள போனது. இப்போ பதினஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் ஆட்டோ.
ஓ இப்போ
செக் பதினஞ்சு லட்சத்துக்கு எடுக்காது ஆட்டோ. அது இப்போ நான் சொல்றது யூஸ்டு விலை.
எடுக்கல, யூஸ் விலை உண்மையா.
புது பைக்கோட விலை, புது ஓட்டோட விலை எல்லாம் அப்படி எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் சொல்லுவாங்க வந்தா.
ம்
இப்போ அதுவும் முந்நூறு பர்சன்ட் டேக்ஸ். இவ்வளோ காலம் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் தான் இருந்தது டேக்ஸ், இனி முந்நூறு பர்சன்ட் டேக்ஸ்.
ஆ அடுத்தது
அதுவும் அந்த என்ஜின் சிசி கெப்பாசிட்டி, அடுத்தது இயர் எத்தனையாம் ஆண்டு மேனுஃபேக்சர்ன்றதை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி டேக்ஸ் மாறுபடும்.
ஓ புது மாடல். அடுத்தது வந்து யாருமே வந்து வாகனம் வந்தது பிறகு வாங்குவோம்னு சொல்லி வெயிட் பண்ணாதீங்க.
வெயிட் பண்ணு.
ஆனால் காசுக்காரங்களை வெயிட் பண்ணுங்க.
அது சரி, நம்மளை மாதிரி ஆட்கள் காசு சேர்த்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டு என்ன மழை ஐயா அது.
ஓ ஓ அடிச்சு ஊத்துது கைஸ்.
ஐயோ
இங்க பாருங்க மழை எப்படி இருக்குண்டி, அடிச்சு ஊத்துது. இதே இதே நாங்கள் பைக்கில் வந்திருந்த மாட்டா கதை காலி.
நல்லா மலிக்கிறேன் இல்லை பைக்கில்.
ஓ மேடா நனைஞ்சிருப்போம். இந்திய இந்தியா நாட்டில இருந்து சில பேர் பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்தியா நாட்டில இருந்து பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு சொல்றேன் என்னன்னு சொன்னா, ஸ்ரீலங்கால கார் வாங்குறதுன்றது பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்.
இந்தியாவில் ராயல் என்ஃபீல்டு பைக்கோட விலை எவ்வளோ போகுது கீழே கமெண்ட் பண்ணுங்களேன். உண்மையாக இந்தியாவில் இருந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஒரு ராயல் என்ஃபீல்டோட பைக், அதாவது கிளாசிக் ராயல் என்ஃபீல்டு கிளாசிக்கோட விலை எவ்வளோ போகுது?
ஆ
எனக்கு தெரிஞ்சு ஒரு த்ரீ லேக்ஸுக்கும் போகாது நினைக்கிறேன். அதை விட குறைய தான்.
ஓ ஓ
இங்கே நீங்கள் அந்த பைக் எடுக்க போனால் இன்றைக்கி நாங்கள் அதுவும் பட்டி பாய்ஸ்ல இருக்கு அந்த வீடியோன்னு இருபத்தஞ்சு லட்சம் சொல்கிறான் விலை.
ஓ ஓ ஓ இருபத்தெட்டு லட்சம் இருபத்தெட்டு லட்சம் use by
ஒரு இருபத்தெட்டு லட்சம் அந்த, அதுவும் used bike, used Royal Enfield Adventure நினைக்கிறேன் அது.
ஆ
அந்த பைக் வந்து ரெண்டு லட்சம் இருபத்தி எட்டு லட்சம் சொல்கிறான்.
இருபத்தெட்டு லட்சம். மூன்று மூன்று லட்சத்துக்கு இருபத்தெட்டு லட்சத்துக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட்
என்ன ஐயா செக்.
பாருங்க ஸ்ரீலங்காட நிலவரத்தை. சந்தோஷப்படுங்களா இந்தியாவில் இருக்க முடியும்.
இதெல்லாம் வந்து இலுமினாட்டிகள் சதி. இலுமினாட்டிர வேலை தான் இது. இலுமினாட்டி தெரியுமா? இலுமினாட்டி அவனே எல்லாம் கமலஹாசன் எல்லாம் ஒரு இலுமினாட்டி.
அவ்வளோதான், விடப்படாது அவ்வளவு. ஆ பிள்ளைகள் எல்லாம் மலைக்குள்ள நிற்கிது இல்லப்பா.
ஏத்திட்டு போமா
கேளு லிப்ட் தரையாண்டி
ஆமா பாவங்கள் ரொம்ப ஒரு குடைக்குள்ள.
பாவனே.
பிரபல யூடியூபர் பெண்களை கடத்தி மாயம் நியூஸ் வந்து தேவையாது. அதுக்கு உதவி செய்ய போவே இல்லை. நீ
செரான் எங்க செரான என்னத்தை சொல்றேன்? இப்போ மலையானே பெட்ஷீட்டை போத்திட்டு படுப்பீர.
எல்லாரும் செரானா கேட்குறீங்களா?
வீடியோ போட்டா எல்லாரும் செரானா கேட்குறீங்க.
செரானை பத்தி ஒரு வீடியோ வரும் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு.
இருபத்தெட்டு
அந்த வீடியோவில் தெரிஞ்சு சொல்லுவீங்க செரானுக்கு என்ன நடந்தது, what happen to Siran வரும்.
rest in peace Cheran.
என்னடா அங்கே அங்கே ரேஞ்ச் ரோவர் நம்ம இப்போ இப்படி காய்ச்சி கொண்டு போறோம் ஜோய்.
ஆ
அதே டைம்ல இந்த ரேஞ்ச் ரோவர் பண்ற அளவுக்கும் ஆட்கள் இருக்கிறாங்க அதே இடத்துல.
ஆட்கள் இருக்காங்க.
நம்ம இப்போ இருபத்தஞ்சு லட்சம் கூடன்னு சொல்லி காய்ச்சி கொண்டு போறோம்.
உண்மையா உண்மையா உண்மையா
ரேஞ்ச் ரோவர் ரெவோக் வேண்டி ஓடுற அளவுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க.
ஆட்கள் இருக்காங்க.
இன்றைக்கு நீங்க வாகனம் இறக்குனாலும் போய் எடுக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கு.
என்னன்னா யுதிஷ்டா இப்படித்தான். இப்போ என்ன சொல்ற?
இவங்க அந்த இலுமினாட்டி இதுதான் அந்த இலுமினாட்டி கன்சர்ன். அண்ணா பாரிசாலன் அண்ணா, உங்களுக்கு நான் நேரடியா சொல்றேன், இலுமினாட்டி அவ்வளவுதான் அண்ணா.
இலுமினாட்டி
பாரிசாலன் அண்ணா தெரியும்?
இல்லை தெரியா? சரி, ம் அப்போ அப்படி போகுது.
சரி, எல்லாரும் யோசிப்பீங்க என்னடா இலுமினாட்டி அப்படின்னா என்ன? ஒன்றும் இல்லை, அந்த பாட்டுல வருவேன் இல்லு மின்னாட்டி இல்லு மின்னாட்டி. அதாவது அதான் சொல்றேன், மற்றபடி ஒரு அரசியலும் இல்லை.
அதான் சொல்கிறேன்.
இதா அரசியல் பதிவுகள் முற்றாக தவிர்க்கப்படுகின்றன.
நம்ம இதோட வந்து வீடியோலாம் முடிச்சு கொள்கிறோம். நீங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் பாருங்கள்.
கிஸ் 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 கிஸ்கா
கட்டாயம் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து வீடியோ போடுறோம்னு சொன்னால்
நாங்களும் கேட்கிறோம் தான், கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க, ஒன்று நடக்கிற மாதிரி காண இல்லை.
இப்போ இப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணனால நான் கோவிக்கல மாட்டேன். கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ நமக்குள்ள ஒரு டச் ஒன்று இருக்கும். என்ன உங்களோட வீட்டு பிள்ளைகளை நம்மளை நினைச்சி
ஏசுங்கோ கமெண்ட் இல்லை பரவாயில்ல, ஏசுறதுக்காக கமெண்ட் பண்ணுங்க.
ஏசி சரி போடுங்க கமெண்ட்டு.
ஆ என் வாய்ஸை பாருங்களேன், இந்த இவர் உதித் நாராயணோட வாய்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டு கேட்டு கடைசியா இந்த சந்தோஷ் நாராயணன், சி உதித் நாராயணன், உதித் நாராயணன் குரல் மாதிரி ஆகி போட்டுறா.
சரி மக்களே, உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். என்றென்றும் உங்கள் நாயகன் பேட்டி பாய்ஸ். பாய்.